தினமும் 2 நேரம் இட்லி, தோசை, பொங்கல் இதுக்கெல்லாம் சைட் டிஷ் என்ன வைக்கிறது அப்படின்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கா? இனிமே அந்த கவலையே வேண்டாம். ரொம்ப பாரம்பரிய சுவையுள்ள செட்டிநாடு பகுதியில் செய்யக்கூடிய கத்திரிக்காய் பச்சடி. இது செட்டிநாடு பகுதியில் அடிக்கடி செய்கிறது உண்டு. இந்த கத்திரிக்காய் பச்சடி ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு பண்ணிடலாம். இது கத்திரிக்காய் வச்சும் செய்யலாம், இல்லை வெறும் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி வச்சு கூட பாசிப்பருப்பை வச்சு செய்யலாம். இது சாம்பார் கிடையாது, இது பலகாரத்துக்கு தொட்டுக்கக்கூடிய பச்சடி அப்படின்னு சொல்கிற ஒரு பதார்த்தம் தான். இது ரொம்ப சுவையாக சட்டுன்னு ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. இதோட ரெசிபியை பார்த்துடலாம். இந்த பச்சடிக்கு பாசிப்பருப்பு ஒரு அரை உலக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இது பாசிப்பருப்பில் தான் செய்யணும். ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி, ஒரு 4 கத்திரிக்காய் இது க்யூப் சைஸில் கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து விட்ருக்கேன். எல்லாத்தையுமே ஒரே மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா இந்த பாசிப்பருப்போடு சேர்ந்து வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாசிப்பருப்பு ஊற வச்சிட்டோம் அப்படின்னா இந்த கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் வேகிற டைமுக்குள்ளேயே அந்த பாசிப்பருப்பும் நல்லா மலர்ந்த மாதிரி வந்துடும். அதனால தான் பாசிப்பருப்பு நம்ம ஊற வச்சிட்டோம். ஒரு பெரிய தக்காளி க்யூப் க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காயும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அந்த பாசிப்பருப்பில் கொண்டு வந்து சேர்த்துடலாம். பருப்பு ஊறிட்டதுனால எல்லாமே ஒரே மாதிரி மலர்ந்து வெந்துடும். ரெண்டே ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும், ரொம்ப மலர்ந்த மாதிரி அழகாக கிடைக்கும். பாசிப்பருப்பு சீக்கிரமாக வெந்துடும். அதனால் பருப்பு தனியாக வேக வச்சு காய் தனியாக வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உருளைக்கிழங்கு வேணும்னா இந்த கத்திரிக்காய் மாதிரி உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ இங்கே உருளைக்கிழங்கு சேர்க்கலை, கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்து விட்டுடலாம், நிறம் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து மூடிட்டு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுக்க போகிறோம். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு வைக்கணுங்கிறதில்ல. ஹை ஃப்ளேம்லேயே 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இது செய்யலாம். இந்த பச்சடி செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். இது எல்லாத்தையுமே வேக வச்சு ஸ்டீம் ஆறி வந்துடுச்சு பாருங்கள். எல்லாம் ஒரே மாதிரி அழகாக மலர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி மலர வேக வச்சுட்டிங்கன்னா பச்சடி ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் அந்த பாசிப்பருப்பினுடைய தன்மை கொஞ்சம் க்ளூயியாக இருக்கும். அதனால் குழைய வேக விட்டுறாதீங்க. மலர்ந்து வெந்ததுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதில் நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த சாம்பாருடைய கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு பெருங்காயம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துருங்க, பெருங்காயம் சேர்த்துருங்க. இது ரெண்டையும் நல்லா சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கு அதிக புளி தேவைப்படாது, சாம்பார் மாதிரி புளி அதிகம் தேவைப்படாது. அதனால் ரெண்டே ரெண்டு சொல புளி எடுத்து கரைச்சி விட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு புளி வேண்டாட்டி தக்காளியவே ஒரு தக்காளிக்கு பதிலாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்காமையே செய்யலாம். இந்த பச்சடி ரொம்ப சுவையாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இது கொத்தமல்லி தழை ரொம்ப ஒரு மணம் கொடுக்கக்கூடியது. அதனால் கொத்தமல்லி தழை எடுத்து சாப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா தள தளன்னு கொதிச்சது இல்லையா, பெருங்காயம் சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி தலையில் அந்த பச்சடியை கொண்டு வந்து சேர்த்துடுங்க.
கொத்தமல்லி தழை, பெருங்காயம் இது ரெண்டும் பச்சடிக்கு ரொம்ப முக்கியமாக மணம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கத்திரிக்காய் இல்லாமல் கூட செய்யலாம், அது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தாளிதம் செஞ்சிடலாம். பேனை சூடு பண்ணிவிட்டு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் இல்லாமல் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி போட்டு செஞ்சால் கூட இந்த பச்சடி நல்லாயிருக்கும். இது பொங்கல், பருப்பு பொங்கல் பண்ணுறோம்ல, அதுக்கும் இந்த சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வரமிளகா சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. தாளிக்கும் போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துருங்க. இப்போது பெருங்காயம் சேர்த்திங்கன்னா இந்த பச்சடியினுடைய மனம் இன்னும் ரொம்ப துக்கலாக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடியது தான். பாசிப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி மட்டும் சேர்த்து கூட செய்யலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்தா இன்னும் குவான்டிட்டியும் நிறைய கிடைக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, பொங்கல், ஊத்தாப்பம், இடியாப்பம் அப்படி எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கக்கூடிய எளிமையாக சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த பச்சடியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செட்டிநாடு பகுதிகளில் வைக்கக்கூடிய பாரம்பரிய ரெசிபீஸு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.